Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
தலைவர்கள் எழுபத்தி ஐந்து வயதுக்கு பிறகு ஓய்வு பெற வேண்டும் என ஆர் எஸ் எஸ் தலைவர் பேசியது சர்ச்சையாகி இருக்கிறதே.
வணக்கம் நண்பர்களே. தலைவர்கள் எழுபத்தைந்து வயதில் ஓய்வு பெற வேண்டும் என்று ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பாகவத் திடீரென்று தெரிவித்திருக்கிறார். வரும் செப்டம்பரில் பிரதமர் மோடிக்கு எழுபத்தைந்து வயது நிறைவடைய உள்ளது. இந்த சூழ்நிலையில் மோகன் பாகவத் இவ்வாறு கூறியிருப்பது தேசிய அரசியலில் பெரும் சர்ச்சையை உருவாக்கி உள்ளது. ஆர் எஸ் எஸ் சித்தாந்தவாதியான மோரோபந்த் பிங்ளே என்று அழைக்கப்படும் மோரேஸ்வர் நிலாகாந்த் பிங்ளே எனப்படும் தலைவரை பற்றிய புத்தக வெளியீட்டு நிகழ்ச்சி மகாராஷ்டிரத்தின் நாக்பூர் நகரில் கடந்த ஒன்பதாம் தேதி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பேசிய மோகன் பாகவத், உங்களுக்கு எழுபத்தைந்து வயது ஆகிறது என்றால் நீங்களே ஒதுங்கிக் கொண்டு மற்றவர்களுக்கு வழிவிட வேண்டும். மோரோபந்த் பிங்ளே ஒரு முறை கூறினார், எழுபத்தைந்து வயதுக்கு பிறகு உங்களுக்கு சால்வை அணிவிக்கப்பட்டால் அதற்கு பொருள் நீங்கள் ஒதுங்கிக் கொள்ள வேண்டும், உங்களுக்கு வயதாகிவிட்டது, மற்றவர்களுக்கு வழிவிட வேண்டும் என்பதாகும் என்று. இவ்வாறு மோரோபந்த் பிங்ளேயை மேற்கோள் காட்டி மோகன் பாகவத் பேசியது பெரும் விவாதத்தை தேசிய அளவில் கிளப்பியிருக்கிறது.
मग ते असं म्हणाले, पचहत्तर वर्ष का आपने किया, लेकिन मैं इसका अर्थ जानता हूँ। पचहत्तर वर्ष की साल जब ओढ़ी जाती है तो उसका अर्थ यह होता है कि अब आपकी आयु हो गई, अब जरा बाजू हमको करने।
வரும் செப்டம்பரில் பிரதமர் மோடிக்கு எழுபத்தைந்து வயது நிறைவடைகிறது. இதை சுட்டிக்காட்டித்தான் மோகன் பாகவத் இவ்வாறு பேசினார் என்று எதிர்க்கட்சிகள் கூறத் தொடங்கி உள்ளன. மோகன் பாகவத் உரை குறித்து காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெயராம் ரமேஷ் சமூக வலைதளத்தில் நேற்று பதிவிட்ட பதிவில் ஒன்றை கூறியிருந்தார். அவர் என்ன கூறியிருந்தார் என்பதை பார்ப்போம். பிரதமர் மோடிக்கு செப்டம்பர் பதினேழாம் தேதி எழுபத்தைந்து வயதாகிறது என்பதை மோகன் பாகவத் மிக அழகாக நினைவுபடுத்தி இருக்கிறார். அதே நேரம் செப்டம்பர் பதினொன்னாம் தேதி மோகன் பாகவத்துக்கும் எழுபத்தைந்து வயது ஆகிறது. ஒரே அம்பு இரண்டு இலக்குகள் என்று ஜெயராம் ரமேஷ் குறிப்பிட்டிருக்கிறார். இரண்டாயிரத்தி பதினாலு மக்களவை தேர்தலுக்கு பிறகு பிஜேபியில் எழுபத்தைந்து வயதாகும் தலைவர்களுக்கு ஓய்வு அளிக்கப்படுகிறது. அந்த வகையில் மூத்த தலைவர்களான அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி உள்ளிட்டோருக்கு ஓய்வு அளிக்கப்பட்டது. குஜராத் முதல்வராக இருந்த ஆனந்திபென் பட்டேல், மத்திய அமைச்சரவையில் இருந்த நஜ்மா ஹெப்துல்லா, உமா பாரதி, சுஷ்மா ஸ்வராஜ் ஆகியோருக்கும் வாய்ப்பு மறுக்கப்பட்டது. இதே காரணத்தினால் சற்று தாமதமாக எடியூரப்பா கர்நாடக முதல்வர் பதவியிலிருந்து விலக நேரிட்டது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலின் போதும் எழுபத்தைந்து வயதை எட்டிய பல சீனியர் தலைவர்களுக்கு பிஜேபியில் பெருமளவு சீட்டு வழங்கப்படவில்லை.
அதே நேரம் எழுபத்தைந்து வயதில் ஓய்வு பெற்றாக வேண்டும் என்று பிஜேபியில் அதிகாரபூர்வமாக எழுதப்பட்ட விதி என்று எதுவும் கிடையாது என்பதையும் நாம் மனதில் கொள்ள வேண்டும். இதற்கிடையே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது மக்களவை தேர்தலிலும் மோடியே பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்தப்படுவார் என்று மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங் ஆகியோர் தெளிவுபடுத்தி உள்ளனர் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. சோ இப்ப நமக்கு ஏற்படக்கூடிய கேள்வி என்ன சார், மோகன் பாகவத் இவ்வளவு வெளிப்படையா பளிச்சுன்னு சொல்லி இருக்கிறாரே, அப்படின்னா அவர் மோடிக்கு கடிவாளம் இடுகிறாரா? எழுபத்தைந்து வயது நிறைவடைந்த கையோடு மோடி வெளியேற வேண்டும் என்பதை அவர் சுட்டி காட்டுகிறாரா அப்படி கேட்கலாம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலுக்கு சற்று முன்பிருந்தே பிஜேபிக்கும் ஆர் எஸ் எஸ்க்கும் இடையில் ஒரு உரசல் போய்கொண்டிருக்கிறது. அந்த உரசலை தொடங்கி வைத்தவர் ஜே பி நட்டா என்று சொல்லலாம். சென்ற ஆண்டு மே மாதம் இந்தியன் எக்ஸ்பிரஸுக்கு அவர் கொடுத்த பேட்டியில் அவர் ஒன்றை குறிப்பிட்டிருந்தார். ஒரு காலத்தில் பிஜேபி என்பது ஆர் எஸ் எஸ் உள்ளிட்ட சங் பரிவார அமைப்புகளின் ஆதரவில் வளர வேண்டிய ஒரு கட்சியாக இருந்து வந்தது. ஆனால் மோடி தலையெடுத்த பிறகு எல்லாமே மாறிவிட்டது. இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் உதவி இன்றியே பிஜேபி சாதிக்கக்கூடிய இடத்துக்கு வளர்ந்து விட்டது என்று கூறியிருந்தார். அவர் அவ்வாறு சொல்லியிருக்க தேவையில்லை. பிஜேபிக்கும் ஆர் எஸ் எஸ்க்கும் இடையிலான புகைச்சலை நட்டா அவர்கள் தொடங்கி வைத்தார். இதுல ஒரு இன்டர்பிரிட்டேஷன் உண்டு. என்னன்னா, நட்டா துவங்கி வச்சனால தான் ஆர் எஸ் எஸ் முரண்பட்டதுன்னு சொல்ல முடியாது. ஆர் எஸ் எஸ் முரண்பட்டு போனதற்கு பிறகுதான் நட்டா இப்படி சொல்ல ஆரம்பித்தார். இந்த தேர்தலை பொறுத்தவரை, அதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் ஆர் எஸ் எஸ் பெருமளவு உதவி செய்யாது என்பதை உணர்ந்த நிலையில் நட்டா இவ்வாறு கூறினார் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. அது எப்படின்னு நமக்கு தெரியாது. அதிலிருந்து தொடங்கியது. அதற்கு பிறகு மோகன் பாகவத்தே மோடி பெயரை சொல்லாமல் சில கடுமையான சாடல்களை பல கூட்டங்களில் முன்வைத்திருக்கிறார். ஒரு டயத்துல மோடி ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தார், என்னுடைய அம்மா மறைவுக்கு பிறகுதான் நான் கடவுளால் அனுப்பப்பட்டு இருக்கிறேன் அப்படிங்கறதெல்லாம் எனக்கு தெரிய வந்தது அப்படிலாம் சொல்லியிருந்தார். அதை ஒரு கிண்டல் செய்யும் விதமாக மோகன் பாகவத் வேறு ஒரு விதமாக சொல்லியிருந்தார். என்னன்னா, கடவுளுக்கு தொண்டு செய்ய வந்தவர்கள், ராமபிரானுக்கு தொண்டு செய்ய வந்தவர்கள் திடீரென்று தன்னுடைய கடவுள் அவதாரமாகவே கருத தொடங்கினார்கள். அவர்களே திடீரென்று விஸ்வரூபம் எடுக்க தொடங்கினார்கள் அப்படியெல்லாம் அவர் சொல்லியிருந்தார். அது மோடியை குறித்து அவர் கூறியது அப்படின்னு பலவிதமான இன்டர்பிரிட்டேஷன்ஸ் போயிற்று. இப்படியாக நிறைய உரசல்கள் பிஜேபிக்கும் ஆர் எஸ் எஸ்க்கும் இடையில் நடந்து வந்தன. இந்த நிலையில இனி திரும்ப இந்த உரசல் தொடரக்கூடாது, ஒன்றுபட வேண்டும் என்பதற்காக பாலக்காட்டுல வைத்து ஒரு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை ஆர் எஸ் எஸ் மேற்கொண்டது.
அதுல ஜே பி நட்டா உட்பட மிக முக்கியமான பிஜேபி தலைவர்கள் அத்தனை பேரும் பங்கேற்றார்கள். அதுல ஆர் எஸ் எஸ் உடைய தலைவர் மோகன் பாகவத் பங்கேற்றார். மூன்று நாள் அந்த மாநாட்டுல தங்களுக்குள் இருக்கிற கருத்து வேற்றுமை குறித்து மனம் திறந்து இரண்டு பேரும் இரண்டு தரப்பினரும் பேசிக் கொண்டார்கள். கருத்து வேற்றுமைக்கான காரணம் என்ன என்பதை அவர்கள் ஆராய்ந்தார்கள். அப்புறம் இனி ஒற்றுமையாக இருப்பது அப்படிங்கிற முடிவெடுத்தாங்க. அதற்கு பிறகுதான் ஹரியானாவில வெற்றி, மகாராஷ்டிரத்துல வெற்றி, இப்படி இரண்டு பேரும் இணைந்து செயல்பட்டால் வெற்றி எப்படி கிடைக்கும் என்பது கண்ணுக்கு முன்னால் நமக்கு தெரிந்தது. இதெல்லாம் நடந்த கதை. இப்ப இந்த சூழ்நிலையில திடீர்னு மோகன் பாகவத் அவர்கள் எழுபத்தைந்து வயதானால் தலைவர்கள் அவர்களே ஒதுங்கிக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி பிங்லேயை மனதில் வைத்து அவரை மேற்கோள் காட்டி சொல்லி இருக்கிறார். பட் மோகன் பாகவத் இவ்வாறு சொல்லி இருந்தாலும் அமித்ஷா திரும்ப திரும்ப சொல்லி வருவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தலிலும் மோடி அவர்களை பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்தியே நாங்கள் தேர்தலை சந்திப்போம்னு சொல்லியிருக்கிறார். இதுல நாம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், எழுபத்தஞ்சு வயசு ஆச்சுன்னா அவங்க வந்து ஒதுங்கிக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது எழுதப்பட்ட விதி அல்ல. அதை நம்ம புரிந்து கொள்ளணும். அது வந்து சொல்லப்பட்ட ஒரு விஷயம். பொதுவா இளைஞர்களுக்கு வழிவிடணும், நிறைய பேர் உள்ள வரணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லப்பட்டது. மற்றபடி எழுதப்பட்ட விதி அல்ல. அது வந்து பைலா கிடையாது, பிஜேபியினுடைய பைலா கிடையாது. அப்படிங்கிறப்ப இந்த சொல்லப்பட்ட விஷயம் அப்படிங்கிறப்போ சில பேருக்கு விதிவிலக்குகள் இருக்கும். இப்ப மோடியை வந்து அவ்வளவு சீக்கிரமா தவிர்த்து விட்டு போய்விட முடியாது. மோடின்னு ஒருத்தர் வந்ததுக்கு பிறகு அவருடைய தலைமைத்துவத்தில் தான் பிஜேபி அதனுடைய வாழ்நாள்ல முதன்முறையாக மெஜாரிட்டியை ருசித்தது. இரண்டாவது முறையாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முன்னூறு சீட்டுக்கும் அதிகமாக எடுத்தது. மூன்றாவது முறையாக மெஜாரிட்டியை பெறவில்லை என்றாலும் ஆட்சியை பிடித்தது. சோ இவ்வளவு சாதனைகளை பிஜேபிக்காக படைத்திருக்கக்கூடிய மோடிய நீங்க தானே எழுபத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் இருக்கக்கூடாதுன்னு சொன்னீங்க, அத்வானி போனாரு, முரளி மனோகர் ஜோஷி போலியா அப்படின்னு காரணத்தை காட்டி மோடியை ஒதுக்கி விட முடியாது. மோடி தனித்துவமானவர், விதிவிலக்கானவர். இதுதான் எல்லோருடைய பார்வை, குறிப்பா பிஜேபியில இருக்கிறவங்க அமித்ஷாவுடைய பார்வை. இப்ப எதிர்கட்சிகள் ஏன் இதை பெருசாக்குறாங்க அப்படின்னா, எப்படியாவது மோடி அரசியலை விட்டு போக மாட்டாரா என்று அவர்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா மோடி தீவிர அரசியலில் இருக்கும் வரை அவர்களால் அரசியலில் எதுவும் சாதிக்க முடியாது. அவங்க வந்து மோடியை டிஸ்லாட்ஜ் பண்றதுக்கு என்னென்னலாமோ பண்ணி பார்த்தாங்க. அதை ரொம்ப விஞ்ஞானபூர்வம்லாம் பண்ணி பார்த்தாங்க. மோடியினுடைய இவ்வளவு பெருமைக்கும் இவர் அசைக்கப்பட முடியாத அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங் பர்சனாகவும் இருப்பதற்கு என்ன காரணம்? கடைசியில் அவங்க கண்டுபிடிச்ச விடை என்ன அப்படின்னா, மோடி வந்து கரைபடியாத கரங்களுக்கு சொந்தக்காரராக இருக்கிறார். அப்படின்னா அவரும் கரைபடிந்தவர், கரைக்கு அவர் விதிவிலக்கானவர் அல்ல அப்படின்னு காட்டணும் அப்படிங்கிறதுக்காகவே திடீர்னு ரஃபேல் பூதத்தை கிளப்பினாங்க.
இந்த ரஃபேல்ல அவர் வந்து ஏதோ லஞ்சம் வாங்கியது போல ஒரு தோற்றத்தை ரொம்ப கஷ்டப்பட்டு ராகுல் காந்தி உருவாக்கினார். ஆனால் அவருடைய முயற்சிகளுக்கு உச்ச நீதிமன்றம் சம்மட்டி அடி கொடுத்தது. ரஃபேல் இஷ்யூல எதுவுமே தவறாக நடைபெறவில்லை என்று தன்னுடைய தீர்ப்பின் மூலமாக அது உறுதிப்படுத்தியது. அதுக்கப்புறம் ரஃபேலை சொன்னவங்க இன்னைக்கு வரைக்கும் ரஃபேலை பத்தி பேசவே இல்லை. ரஃபேலையே இப்ப மறந்துட்டாங்க. ராகுல் காந்தி மறந்தாச்சு, எல்லாருமே மறந்துட்டாங்க. இப்படி மோடியை குறிவைத்து அவர்கள் நகர்த்திய ஒவ்வொரு காயும் வெட்டப்பட்டு விட்டது. எந்த விதத்திலையும் மோடியை அவர்களால் சாய்க்க முடியவில்லை, மோடியை அவர்களால் வெல்ல முடியவில்லை, மோடியை அவர்களால் கடந்து செல்ல முடியவில்லை. இப்ப கடைசி அவங்க வந்து சேர்ந்திருக்க இடம் என்னன்னா, மோடியை நம்மளால தான் ஒண்ணும் செய்ய முடியல, மோடியாகவே வெளியேற மாட்டாரா அப்படின்னு ஏங்கி தவிக்கக்கூடிய இடத்துக்கு காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்கட்சிகள் வந்திருக்கின்றன. இப்போ அதை சாதிப்பதற்கு மோகன் பாகவத் பிங்லேயை மனதில் வைத்து சொன்ன சில வார்த்தைகளை, வரிகளை வைத்துக் கொண்டு அரசியல் விளையாட்டை நடத்தி கொண்டிருக்கிறார். இதெல்லாம் எடுபடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதிலும் மோடியே பிரதமர் வேட்பாளராக இருப்பார். மீண்டும் நான்காவது முறையாக மோடியே பிரதமர் ஆவார். இதை பாரதம் காங்கிரஸ் பார்க்கும், ஜெயராம் ரமேஷ் பார்ப்பார்.
என்டிஏவில் விஜய் இணைய போகிறாரா? அமித்ஷா புடி வைத்து பேசியிருக்கிறாரே.
அதாவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இன்டர்வியூவை இந்தியன் எக்ஸ்பிரஸுக்கு வழங்கி இருக்கிறார் அமித்ஷா. அந்த இன்டர்வியூ இன்றைய இந்தியன் எக்ஸ்பிரஸில் பதிப்பிக்கப்பட்டுள்ளது. அந்த கேள்வி என்ன அப்படின்னா, முதல்ல கேள்வி பதில் அவர் என்ன சொல்லியிருக்கா அசிட்டிஸ் பார்த்துருவோம், அதுக்கப்புறம் நம்ம இன்டர்பிரிட்டேஷன்ஸ்க்கு போகலாம். இந்தியன் எக்ஸ்பிரஸ் நிருபருடைய கேள்வி என்னன்னா, is there a possibility that Vijay will join you or P M K and smaller parties? Otherwise it will be a multi corner contest. இதுதான் கேள்வி. அதாவது கேள்வி கேட்டவர் என்ன சொல்றாருன்னா, விஜய் உங்களோடு இணைவதற்கான சாத்தியம் உள்ளதா? பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் சில சிறிய கட்சிகள் உங்களோடு வருமா? ஏன்னா அப்படி இல்லைன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் பலமுனை போட்டியாக மாறிவிடும் அப்படின்னு கேட்கிறார். அதற்கு அமித்ஷா சொல்லியிருக்கிற பதில், we cannot say that now, நான் இப்பவே சொல்ல முடியாது, but we will make efforts to bring parties on to a single platform. ஒரு இடத்துல அத்தனை கட்சிகளும் கொண்டு வருவதற்கான முயற்சியை மேற்கொள்வோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். சோ விஜய் வந்து சிஎம் அவருக்கு அவரே அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. விஜய் தலைமையில ஒரு கூட்டணியை நாங்கள் உருவாக்குவோம்னு ஆல்ரெடி அவங்க சொல்லிட்டாங்க. அதனால விஜயோட கைகோர்ப்பது சாத்தியம் இல்லை, இப்படியெல்லாம் அவர் சொல்லவே இல்லை. விஜயை கொண்டு வருவீங்களா அப்படிங்கிற கேள்விக்கு அதற்கான முயற்சி நடைபெற்று வருகிறது அப்படின்னு அமித்ஷா பதில் சொல்லியிருக்கிறார். கொஞ்ச நாட்களுக்கு முன்னால எடப்பாடி பழனிசாமிகிட்ட இது போல ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. என்னங்க இந்த மாதிரி விஜயை முன்னிறுத்தி விஜய் தான் சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, அப்புறம் விஜய் தலைமையில தனித்து போட்டியிடுவோம் அப்படின்லாம் அவங்க தீர்மானம் நிறைவேற்றி இருக்காங்களே அப்படின்னு கேட்டதுக்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு பதில் சொன்னார். என்னன்னா, அது அவங்க கட்சி, அவங்க அந்த மாதிரி தீர்மானம் நிறைவேற்றாங்க. ஆனா எங்களை பொறுத்தளவுல என்னன்னா, திமுக எதிர்ப்பில் நம்பிக்கை இருக்கக்கூடிய, திமுகவை எதிர்க்கக்கூடிய அரசியல் சக்திகள் அத்தனையும் ஒன்று சேரணும், ஒன்னா சேர்ந்து திமுகவை எதிர்க்க வேண்டும். அப்படி எதிர்க்கக்கூடிய கட்சிகளை நான் வரவேற்கிறேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னார்.
இப்ப தவெகவுக்கு அழைப்பு கொடுப்பீங்களா?
நீங்க பேசும்போது சார்,
கூட்டணியில பங்கேற்கும் மாதிரி தவெகவுக்கு ஏதாவது அழைப்பு இருக்கா?
அதாவது மக்கள் விரோத திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும். அதில் ஒத்த கருத்துடைய கட்சிகள் எல்லாம் இணைந்து தேர்தலிலே கூட்டணி அமைத்து போட்டியிட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அந்த நோக்கத்திலே யாரெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் அகற்றப்பட வேண்டும் என்று எண்ணுகின்றார்களோ அவர்களோடு நாங்கள் கூட்டணி வைப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். அவர்களும் இதற்கு ஒத்துழைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய.
அதை ஒட்டி விஜய்க்கு எடப்பாடி அழைப்பு அப்படின்னு எல்லா நியூஸ் பேப்பரும் தலைப்பிட்டு செய்தி வெளியிட்டன. அதே நாள் எடப்பாடி பழனிசாமி அப்படி சொல்லியிருந்த அதே நாள்ல பிஜேபி மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நல்லதே நடக்கும், பொறுத்திருந்து பாருங்கள் அப்படின்னு பதில் சொல்லியிருந்தார். இப்போ அதே லைன்ல அமித்ஷா அவர்கள் ரொம்ப திட்டவட்டமான ஒரு பதிலை தந்திருக்கிறார். விஜயை என்டிஏவில் கொண்டு வருவதற்கான முயற்சிகள் தொடர்கின்றன அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். அவர் சொல்லியிருக்கிறது இந்த விதமான முயற்சிகளை நாங்கள் மேற்கொள்வோம் தான் சொல்லியிருக்கிறார். ஆனால் அவர் எதற்கு பதிலாக அதை சொல்லியிருக்காருன்னா, விஜயை நீங்க கொண்டு வருவீங்களாங்கிற கேள்விக்கு பதிலாக அதை சொல்லியிருக்கிறார். அப்படிங்கிறப்போ விஜயை என்டிஏவுக்குள் கொண்டு வருவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு அமித்ஷா சொன்னதாகத்தான் நாம் புரிந்து கொள்ள முடியும். இது ரொம்ப பெரிய ஒரு முயற்சி, ரொம்ப பெரிய அனௌன்ஸ்மெண்ட். இப்ப உண்மையிலேயே அமித்ஷா சொன்னது போல நடந்து விஜய் தமிழக என்டிஏவுக்குள்ள வருகிறார் என்றால் அது மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கும். அநேகமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல லேண்ட்ஸ்லைடு விக்டரியை நோக்கி என்டிஏ நகரும், ஒரு ஒரு மாபெரும் வெற்றி கிடைக்கும். இருநூறு தொகுதிகளுக்கு மேலே என்டிஏ வெல்லும், இது உறுதி. சரி, இப்ப இதுல இருக்கிற கேள்வி என்னன்னா, அண்மையில விஜய் கட்சியினுடைய செயற்குழு கூட்டம் நடந்தது. சிறப்பு அழைப்பாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் எல்லாம் சேர்த்து ஒரு ஆயிரத்தி இருநூறு பேர் கொண்ட ஒரு பெரும் கூட்டம் நடைபெற்றது. அது விஜய் தலைமையில நடைபெற்றது. அதுல வந்து விஜய் கட்சியின் தலைமையில ஒரு கூட்டணி அமைப்பது என்றும், விஜய சீஃப் மினிஸ்ட்ரியல் கேண்டிடேட், அதாவது முதல்வர் வேட்பாளர் என்றும் அறிவிப்பு வேற வெளியிடப்பட்டன.
வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நம் வெற்றி தலைவர் அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக கொண்டு தமிழக வெற்றி கழகத்தின் தலைமையில் களம் காண வேண்டும் என்று தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
இவ்வளவு நடந்திருக்கு அப்படிங்கிறப்ப இனிமேல் அவங்க எப்படி என்டிஏவுக்குள்ள வருவாங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பலாம், நியாயமான கேள்வி. நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இந்த விதமா அவங்க தீர்மானம் நிறைவேற்றி இருப்பதே ஒரு முன்னிபந்தனைக்கான வழின்னு நான் பார்க்கிறேன், ஒரு ப்ரெஷர் டாக்டிக்ஸ் அப்படின்னு. ஏன்னா அவரை வந்து முதல்வர் கேண்டிடேட் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டா இப்ப அவரை வந்து நீங்க என்டிஏவுக்குள்ள கொண்டு வரணும்னா அவருடைய டிமாண்ட் என்னவா இருக்கும்? எங்க கட்சி சார்பில் முதல்வர் கேண்டிடேட்னே என்ன அனௌன்ஸ் பண்ணியாச்சு, இனிமே அதை விட்டுட்டு எப்படிங்க வர முடியும் அப்படின்னா அட்லீஸ்ட் ஜெயிச்சு ஆட்சியை பொறுத்த எனக்கு வந்து துணை முதல்வர் பதவியாவது தரணும் அப்படின்னு அவர் கேட்கலாம். இப்போ அவ்வளவு பெரிய பதவியை கேட்கணும்னா முதல்வர் சொல்லி இவர் அறிவித்துக் கொள்ள வேண்டும். நான் வந்து முதல்வர் கேண்டிடேட் அப்படிங்கிற அந்த ஸ்தானத்துல இருந்து, சீஃப் மினிஸ்டரியல் கேண்டிடேட் அப்படிங்கிற அந்த கேண்டிடேச்சர்ல இருந்து நான் இறங்கி வந்து உங்க கூட்டணிக்குள்ள வரணும்னா எனக்கு மினிமம் இதையாவது நீங்க கொடுக்கணும், ஒரு துணை முதல்வர் பொறுப்பாவது கொடுக்கணும். எப்படி ஆந்திரத்துல சந்திரபாபு நாயுடு முதல்வராக இருக்கிறாரோ அவர் முதல்வராக இருக்க பவன் கல்யாண் எப்படி துணை முதல்வராக இருக்கிறாரோ அது போல எடப்பாடியார் முதல்வராக இருக்க நான் துணை முதல்வராக இருக்க வேண்டும், ஆந்திரா மாடல். அந்த மாதிரி அவர் கேட்பதற்கு வாய்ப்பு உண்டு. அப்படி கேட்பதற்காகவே அவர்கள் தீர்மானம் நிறைவேற்றி இருக்கலாம். அது வந்து ஒரு பிரஷர் டாக்டிக்ஸா கூட இருக்கலாம். இன்னொன்று நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், அரசியல்ல மாறாதது என்று எதுவும் கிடையாது. மாற்றம் என்கிற ஒன்றே மாறாத தத்துவம். அதனால இதுவும் மாறலாம். நான் அடிக்கடி ஒரு விஷயத்த சொல்லிட்டு வரேன், தேர்தலுக்கு மூன்று மாதத்துக்கு முன்னால மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையான சம்பவம் நடைபெறும் அப்படின்னு. அது அநேகமாக விஜய் என்டிஏவுக்குள் வருகிற விஷயமாக இருக்கலாம். ஒருவேளை கடைசி நிமிஷத்துல சீமான் கூட உள்ள வரலாம், அதற்கான சாத்தியங்கள் கூட உண்டு. இந்த விஜய்க்கும் என்டிஏவுக்கும் இடையில் தூதராக அரசியலில் ஈடுபடாத ஆனால் நிபுணராக இருக்கிற ஒருவர் பயன்படுத்தப்பட்டு வருகிறார். அவர் தொடர்ந்து விஜய்க்கும் என்டிஏவுக்கும் இடையில் ஒரு உறவு பாலமாகவும் ஒரு டயலாக்கான ஒரு வாகனமாகவும் கேரியராகவும் அவர் பயன்படுத்தப்பட்டு வருகிறார். அநேகமா அவர் தன்னுடைய முயற்சியில் வெற்றி பெறுவார் அப்படின்னு நான் நம்புறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.